ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. T N P S C group two previous கொஸ்டினில் ஏற்கனவே ஒன்றுலேருந்து முப்பத்தி மூணு கேள்வி பதில் அடிச்சிருந்தேன். இப்போ முப்பத்தி நாலுலேருந்து பார்க்கலாம். முதுமொழி காஞ்சி என வழங்கப்படும் முதுமொழி காஞ்சிக்கு வழங்கப்படும் வேறு பெயர் என்ன? நிதிநெறி கோவையா, அறம்பாடும் கோவையா, அறவுரை கோவையா, நல்வழி கோவைனா நமக்கு என்ன ஆன்சர்? அறவுரை கோவை தாங்க. அதே மாதிரி பாருங்கள், பொம்மல் என்பதன் பொருள் அப்படின்னு சொன்னால் அரிசியா, சோறா, பொங்கலா, கம்பனா அரிசி அப்படின்றது தான். அடுத்தது பாருங்கள், திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? பரிமேலழகரா, தஞ்சை ஞான பாரதிதாசனா, பாரதியாரனா? தஞ்சை தான். அடுத்தது தஞ்சை ஞானப்பிரகாசர். அடுத்தது ஓடையிலே ஊறுகின்ற தீச்சுவை தண்ணீரே உகுந்த தண்ணீர் இடைமலர்ந்த சுகந்த மணமலரே என்ற இறைவனின் திருவடிகளை பாடுவர் யார்? குமரகுருவரா, தாயுமானவரா, மாணிக்கவாசகர், ராமலிங்கன்னு ராமலிங்க அடிகள் தான். அடுத்த பதில் பாருங்கள், ரோமானியர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையே நடந்த வணிக தொடர்பை உறுதிப்படுத்தும் அகழ்வாய்வு நடந்த இடம் அரிக்காமேடா, பல்லாவரமா, ஆதிச்சநல்லூரா, அழகன் குளமான்னு கேட்டால் அரிக்காமேடுங்க. அதுக்கடுத்தது பாருங்கள், பொறுத்துக. காலை மாலை உலாவி நிதம், இந்த பக்கம் மீதுன்னு விரும்பில் திடம்பட மெய்ஞானம் சேரவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சேரவும் மாட்டார். மருந்தன வேண்டாம் யாக்கைக்கு, இந்த பக்கம் ஔவையார், திருமூலர், திருவள்ளுவர், கவிமணின்னு தெரியும் நமக்கு. இப்படி ஷார்ட்டாக கூட தெரியலன்னு வச்சு கண்டுபிடிக்கணும். மீதுன்னு விரும்பல் யார் சொன்னது? நம்ம ஔவையார்னு இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் ஒன்று. அடுத்தது மருந்தன வேண்டாம் யாக்கைக்கு அப்படின்னு சொன்னவர் யாராக இருப்பார்? திருவள்ளுவர் ஞாபகம் வச்சுக்கலாங்களா? அந்த ஞாபகத்தை வச்சு கூட கண்டுபிடிச்சிக்கலாம். நம்ம பார்க்கலாம், இருங்க. முதல்ல காலை மாலை உணவு அப்படின்றது வந்து யாருன்னா கவிமணி அப்படின்றது தான் பதில். இதற்கு இங்கே ஒன்று வரணும். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலுன்னு போடணுங்க இவர் இடத்துல காலை உணவுக்கு நாலு. அடுத்தது மீதுன்னு விரும்பல் ஏற்கனவே சொன்னேன் ஔவையார் நாலு ஒன்றுன்னு. அடுத்தது பாருங்கள், திடம்பட மெய்ஞானம் சேரம்னு சொன்னவர் யாருன்னா திருமூலர். சரிங்களா? மருந்தன வேண்டாம் யாக்கைக்கு அப்படின்னு சொன்னவர் யாருன்னு சொன்னால் நம்ம திருவள்ளுவர் தாங்க. அதுக்கு இங்கே மூணு போடணும். அப்போ நாலு ஒன்று ரெண்டு மூணு தான் சரியான ஆன்சர். ஆன்சர் சி தான் இதுக்கு பொருத்தமான பதில். அதுக்கு அடுத்தது பாருங்கள், ஆராப்பாளையம், ராசபாளையம் என்ற ஊர் பெயர்களுடன் பாளையத்தை சேர்த்த வழங்கிய பெயர்கள்னா எந்த மன்னர்கள்னா பல்லவர்களா, பாண்டியர்களா, நாயக்கர்களா, மராட்டியர்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும். விஜயநகர அரசுக்கே இருந்தவங்க யாருங்க? நாயக்கருங்க. அவங்க தான் பாளையம் பாளையத்துக்காரன்னு சொல்லுவாங்க. காமராஜர் கல்வி கண் திறந்தவர் என பாராட்டியார் அண்ணாவா, ஜவஹர்லால் நேருவா, ராஜாஜியா, தந்தை பெரியார்னா தந்தை பெரியார் தாங்க.
வீரமாமுனிவர் தமிழ் எழுத்தின் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் செய்தார்? செய்யுள் வடிவமா, ஒலி வடிவமா, வரி வடிவமா, நாடகம்னா வரி வடிவம் தான். துரைமாணிக்கம் என்பது இவருடைய இயற்பெயர். சுரதாவா, பாவலேறு பெருஞ்சித்தனா, முடியரசனா, பாரதிதாசன் சொன்னால் பாவலேறு பெருஞ்சித்தனார். திராவிடர் என்ற சொல்லை இடைக்காலத்தில் முதன்மை குறிப்பிட்டவர் யாருன்னா குமரிலப்பட்டரா, கால்டுவெல்லா, எல்லிசா, வில்லியம் கேரினா குமரிலப்பட்டர். சமண மதத்தில் சில சிற்பங்கள் டேஷ் உடையவனாக காணப்பட்டன. அளவுக்கு மீறிய உயரமும் அழகும், அளவுக்கு மீறிய உயரமும் நேர்த்தியும், அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும், ஒல்லியான உருவ அமைப்பும் அழகும், அளவுக்கு மீறிய தான் சீதான். அதுக்கடுத்தது பாருங்கள், பொறுத்துக. சிறுகதை சிறுகதை எழுதிய ஆசிரியர்கள். உண்மை சுடும் அப்படின்னா ஜெயகாந்தன். கலைக்க முடியாத ஒப்பனைகள் அப்படின்னு சொன்னால் க யாருங்க? கண்ணதாசன். பாலைவன பாலைப்புறம் அப்படின்றது இவர் சமுத்திரம் சு. இரவின் அறுவடை அப்படின்னு சொன்னால் புவியரசு. அப்போ நமக்கு தேவையான ஆன்சர் இங்கே பாருங்கள், மூணு ஒன்று நாலு ரெண்டுன்றது தான். அடுத்தது பாருங்கள், தமிழ் பல்கலைக்கழகத்தில் தமிழன்னை விருது பெற்றவர் யார்? டாக்டர் அப்துல் ரகுமானா, அப்துல் காதரா, வாணிதாசனா, பாரதிதாசனா? அப்துல் ரகுமான் தான். வாணிதாசன் அவர்களுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த பரிசு தெரியாது. பாரத ரத்னான்னு இந்தியாவில் கொடுக்குது. செவாலியர் விருதுன்றது தான் பிரெஞ்சு அரசு கொடுக்குறது. பத்மபூஷன் விருது, சாகித்ய அகாடமி, இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா பாரத ரத்னா, பத்மபூஷன், சாகித்ய அகாடமினா இந்தியாவில் கொடுக்குறது. அது என்ன இருக்கும்? கண்டிப்பாக செவாலியர் விருது தான். திராவிட நாட்டின் வானம்பாடி யார் அப்படின்னு கேட்டால் மேத்தாவா, முடியரசனா, கண்ணதாசனா, மருதகாசியானா முடியரசன் அவர்கள். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் பாரதியாரா, கண்ணதாசனா, வே ராமலிங்கனாரா, பாரதிதாசனா? வே ராமலிங்கனார் தான். பழமொழியால் விடுபட்டதை கண்டுபிடி. தண்ணீர் டேஷ் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். குறைவு, அழுக்கு, உப்பு, வெந்நீர். வெந்நீர் வெந்நீர் ஆனால் கூட அணைக்கும். கார்த்திகை மாதம் டேஷ் கண்ட மாதிரி. மேற்கண்ட பழமொழி நிறைவு செய்க. செடியை, பிறையை, கொடியை, கடலை. பிறை தான் கார்த்திகை மாதம் பிறை கண்ட மாதிரி. அடுத்தது பாருங்கள், கடிந்த கடிந்தோரார் செய்தார்க்கு அவை நாம் முடிந்தாலும் பிழை தீரும். இணை மோனை கேட்டாங்க. மோனைனா முதல் எழுத்து ஒண்டி வருது, இணை மோனைனா அடுத்த லைனில் வர கடிந்த கடிந்தார். அப்போ கடிந்த கடிந்தோரார், கடிந்த முடிந்த கடிந்த செய்தார், இணை மோனை இல்லைன்னாங்க. கடிந்த கடிந்தோரார்ன்றது தான். அதுக்கு அடுத்தது பாருங்கள், எதுகையை கண்டுபிடி. சிறுங்கி பேரம் என காக்கையின் மருங்கு தோன்றும் நகுருரை யாழ்கேன். சிறுங்கி மருங்கு பேரம் தோன்றும் கங்கை சிறுங்கி திரை பேரம். சிறுங்கி மருங்கு அப்படின்னு சொன்னால் பக்கம்.
அதே மாதிரி எவ்வகை வாக்கியம் என அறிக. தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை. இது கட்டளை தொடரா, எதிர்மறை தொடரா, செய்தி தொடரா, செய்வினை தொடரா? தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லைன்னு சொன்னாங்க, அது ஒரு செய்தி தான். ஏன்னா கண்டிஷனாக சொல்ல கட்டளை தொடர்னு வர. எளிதில் பொருள் விளங்கும்படி அமைந்த சொற்கள் இயற் சொற்கள் எனப்படும். விடைக்கேற்ற வினா. பொருள் விளங்கும் சொல் யாது? இயற்சொல் வகைகள் யாவை? எளிதில் பொருள் விளங்காத சொல் யாது? இயற்சொல் என்பது என்ன? அப்போ டி தான் அதுக்கு வந்து பதில், இயற்சொல். ஏன்னா கேள்வி அப்படி தானே இருக்குது. அடுத்தது தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் விடைக்கேற்ற வினா அமைக்க. நன்றிக்கு பித்தாவது யாது? என்றும் இடும்பை அப்படின்னு வச்சுங்க. தருவது எது? தீயொழுக்கம் தருவது எது? இடும்பை என்பதன் பொருள்னா இதுக்கு கேள்விக்கு ஏற்ற மாதிரினா என்றும் இடும்பை தருவது எது என்றதாங்க. கலங்காது என்ற சொல்லின் இலக்கண குறி பெயரெச்சமா, வினையெச்சமா, குறிப்பு வினையெச்சமா, எதிர்மறை வினையெச்சம்? கலங்காது ஊன்னு வந்தாலே வினையெச்சம். அங்கே கலங்காதுன்னாங்க, அப்போ எதிர்மறை வினையெச்சம். பொறுத்துக பொருட்பெயர். அதுக்கு எதுக்கு நேராக சொல்லலாம்? பொருள்னா நாற்காலியை குறிக்குது இல்லைங்களா? அதனால் இங்கே என்ன போடலாம்? நம்ம மூணு அப்படின்னு போடலாங்களா? இந்த இடம் இங்கே இதுக்கு மூணு போட்டுடலாம் பொருட்பெயர் நேராக, இது இல்லை. அடுத்தது பாருங்கள், இடப்பெயர் வேலூர் நாமக்கல்ன்றது ஒரு இடம், ஊர் பேரை குறிக்குது. அதனால் இங்கே வந்து டின்றதுனால இங்கே என்ன போடலாம்? ஒன்று ரெண்டு மூணுன்றதுனால இது நாலு இல்லைங்களா? மூணு நாலுக்கு இங்கே நாலு போட்டுருங்க. அடுத்தது பாருங்கள், காலப்பெயர் மாலை இரவு, அதனால் இங்கே ஒன்று வரணும். சினைனா உறுப்பு, முகம் கை. அப்போ இதை போட்டுக்கிறோம் பாருங்கள், நாலு மூணு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒன்று ரெண்டு. அப்போ ஆப்ஷன் பி தான் நமக்கு பொருத்தமானது. தகர வரிசையில் சொற்களை அகர வரிசையில் எடுத்து எழுதுக. அவங்க தகர வரிசையில் கொடுத்துறாங்க. திண்ணை, தங்கம், துணை, தாழ்பால், தீ, தீதுன்னு. அப்போ நம்ம இப்படி படிக்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா தங்கம், தீ, தென்னை, துணை, தாழ்பால், திண்ணை, திணை, தீ, தீது, தங்கம், தாழ்பால்னு கொடுத்துக்கிறாங்க. அதுக்கடுத்தது பாருங்கள், தங்கம், தாவுக்கு அடுத்தது தா, அதுக்கப்புறம் தீ, தீ, தீது, துணை. அப்போ இந்த ஆன்சர் தான் நமக்கு அகர வரிசை, இது கூட கிடையாது. அதுக்கடுத்தது பாருங்கள், சரியான அகர வரிசையை தேர்ந்தெடுக்க. உழவு மண் ஏர் மாடு, மண் மாடு ஏர் உழவு, உழவு ஏர் மண் மாடு, ஏர் உழவு மாடு மண். இதில் பார்த்தாவே அகர வரிசையில் வவல்ஸ் தெரியுது பாருங்கள். ஊ முதல்ல வருது, அடுத்து ஏ வருது, ம மா, அதை வச்சே கண்டுபிடிச்சி இதே ஆன்சராக பண்ணிடலாம். அடுத்தது நட என்னும் வேர் சொல்லின் வினைமுற்று. நடந்தான், நடத்தல், நடந்து, நடந்த. நடந்தான்னா ஏற்கனவே முடிஞ்சு போச்சு, நடந்து முடிச்சிட்டான், அதனால் அதான் சரியான பதில். சான்றோர் வளர் ஆட் சலார் சலார் பலார் ஆகுக. இப்பாடல் அடிகள் இடம்பெறும் நூல் என்னன்னு கேட்டாங்க. குறுந்தொகையா, புறநானூறு புறநானூறா, நற்றிணையா, ஐங்குறுநூறா? புறநானூறு தான். அடுத்தது பொருந்தா சொல்லை கண்டறிக. மலையூர், காட்டூர், மணிப்பூர், மருதூர். மணிப்பூர் தான். ஏன்னா இதெல்லாம் பாருங்கள், மலையூர்லாம் நம்ம தமிழ்நாட்டு பக்கம் இருக்கிறது. அதே மாதிரி மருதூர், காட்டூர்லாம். விரல் விண்டு என்ற சொல்லினுடைய ஆங்கில எழுத்தின் தமிழ் சொல் கடல் காற்றா, சுழல் காற்றா, நிலக்காற்றா, பெருங்காற்றானா சுழல் காற்று தாங்க.